பாரிஸில் நடைபெறவுள்ள olympic போட்டிக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிருத்திவிராஜ் தொண்டைமான் தகுதி பெற்றிருக்கிற அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆடவர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பிருத்திவிராஜ் தொண்டைமான் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ள தகுதி பெற்றிருப்பதாக தேசிய துப்பாக்கிச் சுடுதல் சங்கம் அறிவித்திருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக செய்தியாளர் மீனா நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மீனா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
உமா, வரும் ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரை பாரிஸில் ஒரு தொடர் களை கட்ட காத்திருக்கின்றது. இதற்கான ஒவ்வொரு விளையாட்டுப் போட்டிக்கும் தகுதி பெற்ற வீரர்கள் விவரம் என்பது இந்தியாவிலிருந்து தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தற்பொழுது துப்பாக்கி சுடுதலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிருத்திவிராஜ் தொண்டைமான் olympic போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறார். தேசிய துப்பாக்கிச் சுடுதல் சங்கம் அதிகாரப்பூர்வமாக சற்று முன்பு அறிவித்திருக்கின்றது. இருக்கின்ற ஐந்து பேர் கொண்ட குழுவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிருத்திவிராஜ் தொண்டைமான் இடம்பெற்றிருக்கின்றார். குறிப்பாக கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் ஷாட்கன் பிருத்திவிராஜ் தங்கப்பதக்கத்தை வென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சற்று முன்பாக, அதாவது இன்றைய தினம் தேசிய துப்பாக்கி சுடுதல் சங்கம் ஷாட்கன், அதாவது olympic போட்டியில் ஷாட்கன் இந்தியா சார்பில் விளையாடக்கூடிய வீரர்களின் பட்டியலை அறிவித்திருக்கின்றது. அந்த வகையில் ஆடவர் பிரிவில் ஐந்து பேர் குழுவில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் ஒருவரும் இடம் பிடித்திருக்கிறார்.
நன்றி மீனா.